போங்கடா. டேய் தம்பி, அக்கா மாமா வர்றதுக்குள்ள நம்ம வேலையை முடிச்சிடணும். உரியில என்னென்ன இருக்கு? மோர் இருக்கு, முறுக்கு இருக்கு, வெண்ணெய் இருக்கு.
வெண்ணெய் கண்ணை எப்படி நான் திருடி சாப்பிட்டாரு?
வாயில தான்டா. எப்படி என்ன எடுக்குது? நான் குடிக்கிறேன், நீங்க ஏறி எடுத்துருங்க.
சரிண்ணே.
ஏய், வெண்ணெய் என்கிட்ட கொடுத்துடணும், ஏன்னா நான் கண்ண பரம்பரை. எடுங்கடா. யாரா அவன்? வேலு, நீ எப்படா ஊர்ல இருந்து வந்த?
இப்பதான்
வந்ததுமே எங்களை கவுத்திட்டேடா. நீ இருந்தா இந்த வீட்டுல நாங்க ஒண்ணுமே சாப்பிட முடியாதே.
ஐயோ, யாரா இதை உடைச்சது?
இந்த வேலு பயக்கா உரியில என்ன இருக்குன்னு கேட்டா, மோரும் வெண்ணெய் இருக்குன்னு நாங்க சொன்னோம். எங்களை குனிய வச்சு ஏறி எடுக்கிறோம்னு உடைச்சு விட்டாக்கா. இடுப்பு இடம் மாறி போச்சுக்கா.
வீட்டுக்குள்ள வந்ததும் உரிப்பானே உடைச்சிட்ட. இனிமே என்னென்னலாம் உடைக்க போறியோ? நீ இருக்க வேண்டியது இந்த வீட்டுல இல்ல, மாட்டு கொட்டகையில. வாடா.
போடா. ஐயோ, அடிச்சிட்டு போறான். ஏய், இப்படி திருடுப்புன்னு வேலை கேட்டா எப்படி? வேலை என்ன கடையில விக்கிறது வாங்கி கொடுக்கறதுக்கு? சரி சரி, உனக்கு என்ன வேலை தெரியும்?
நான் எல்லா வேலையும் பாப்பனே.
கலெக்டர் வேலை காலியா இருக்கா பாக்குறியா?
பாக்குறேன்.
இடிச்சா
அண்ணே, மச்சான் ரொம்ப விவரம். என்ன வேலை போட்டு கொடுப்போம்?
என்ன வேலை போட்டு கொடுக்கலாம்? உனக்கு வேலை ரெடி.
என்ன வேலை?
உனக்கு தேவை சம்பளம். நாங்க சொல்ற வேலையை செய்யணும். வா ஓ,
வா.
பாத்துன மாங்காய பறிச்சு போடுறேன்னு நீங்க கீழே விழுந்துடாதீங்க. அண்ணன் செத்தா சொத்து பூரா எனக்கு தான், சாகட்டும்.
போத உங்க சாகடி பண்ண. ஏய், ஒழுங்கா பொறுக்கு.
என்னமோ அடுத்தவன் தோட்டத்துல திருட வந்த மாதிரி அவசரப்படுறீங்க. மெதுவா பொறுக்கலாம்.
தெரியாம பட்டுருச்சு. டேய், என்னடா மாங்காய் மேல வருது?
அது பந்து மாங்காயா போட்ட வேகத்துல எகிரி மேல வந்துருச்சு.
கல்ல தூக்கி போட்டு கல்லு மாங்காய்னு சொல்லுவியா? அப்புறம் சம்பளம் கிடைக்காது. ஒழுங்கா பொறுக்கு.
நமக்கு அந்த வேலை சரியா வராது. நீங்களே பொறுக்கிங்க, வீட்டுக்கு போறேன்.
போயிருவேடி. காசு இல்லாம எங்க வீட்டுக்குள்ள போன எங்க அக்கா சேர்க்காத உன்ன. தம்பி ஆபத்து, சீக்கிரம் தோப்புக்கறி வரா. சீக்கிரம்டா.
எங்க ஓடுங்க? காசு கொடுத்துருப்பாங்க.
காசு தானே?
அத வராங்கள அவங்க கொடுப்பாங்க.
அவங்க யாரு?
என் சின்னம்மாக்கு பெரியம்மா. அப்படியா? ஓடுங்கடா ஓடுங்கடா, ஓடுங்கடே இருப்போம். சீக்கிரம் ஓடுங்கடா. தர மாட்டான்.
வாங்க வாங்க, எல்லா மாங்காயும் பறிச்சுட்டேன். ரெண்டு மாங்காய் பாக்கி இருக்கு. அது பிஞ்சு மாங்காய், காசு கொடுங்க.
என்கிட்டயா காசு கேக்குற?
அவங்க ஆமா அவங்க வாங்கி சொன்னாங்க. நீ அவங்க பெரியமா தானே?
ஆமா, காசு தானே வேணும். வா, கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்குறேன்.
நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன்.
பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடலாமா? பஞ்சவர்ணம் சொல்லு.
எங்க தோப்புல மாங்காய் திருடின இந்த ஆளை நான் கையும் களவுமா பிடிச்சிருக்கேன். எத்தனையோ நாளா இந்த மாதிரி நடக்குது. பஞ்சாயத்துல இந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்.
ஏண்டா பஞ்சவர்ணம் சொல்றதெல்லாம் உண்மையா? நீ மாங்காய் திருடின?
அது வந்து மாமா,
என்னோட வெள்ளை பசுமாட்டுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு எரும மாடுன்னு சொல்லி என்கிட்டயே வித்துட்டானுங்க. அதுவும் இவன் ஆளாதான் இருக்கும்.
முனியம்மா ஆத்துக்குள்ள குளிக்கும் போது அவ பாவாடையும் சேலையும் காணோம். நம்ம தானே எடுத்தோம். அம்மா இரு.
எங்க அப்பா கட்டில படுத்திருந்தாரு, அவரை கட்டிலோட தூக்கிட்டு போயிட்டாங்க. எங்க அப்பா போனா பரவாயில்லைங்க, அந்த கட்டில கொஞ்சம் வாங்கி கொடுங்களே.
எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தாங்க ஆச்சு, அதுக்குள்ளே பொண்டாட்டிய காணாமுங்க.
பாத்தீங்களா, அவனை பஞ்சாயத்தை மதிக்காம போறான்.
ஏண்டா பஞ்சாயத்து இங்க நடக்குது, கொஞ்சம் கூட மதிக்காம எங்கடா போயிட்டு வர?
அவசரமா இருந்துச்சு போயிட்டு வந்தேன். இதுக்கு போய் கோச்சுக்கிறீங்களே.
ஐயா, நான் தான் பஞ்சாயத்து தலைவர். இருந்தாலும் தப்பு பண்ணவன் என் மருமகன். நான் தீர்ப்பு சொல்றதை விட நீங்க தீர்ப்பு சொல்றதா நியாயம்.
இப்போ என் மகளை கையும் களவுமா பிடிச்சிருக்கிறா, அதனால ஒரு ஐம்பது ரூபாய் அபராதம் போடுங்க.
அவனுக்காக நானே அபராதத்தை கட்டிடுறேன்.
நீயா?
ஏண்டா ஊர்ல இருந்து வந்து இன்னும் மூணு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள மாங்காய் திருடி பஞ்சாயத்துல ஐம்பது ரூபாய் அபராதம் கட்ட வச்சிட்டியா?
நான் உண்மையை சொல்லியிருந்தேன்னா நீங்க நூத்தி எண்பது ரூபாய் அபராதம் கட்ட வேண்டியிருக்கும்.
என்னடா சொல்ற?
ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபானா மூணு பேருக்கு நூத்தி ஐம்பது ரூபா. மூணு பேரும் உங்க மச்சாங்க தானே?
அடிக்காதீங்க மாமா, அடிக்காதீங்க.
நிறுத்தியா? பச்சை பிள்ளைங்களை போட்டு ஏன் இப்படி அடிக்கிற?
பச்சை பிள்ளைங்களை அடிவனுங்க, பாவி பெத்த பிள்ளைங்க. பஞ்சாயத்துல என்ன ஐம்பது ரூபாய் அபராதம் கட்ட வச்சுட்டானுங்க. அது மட்டுமா, இவனுங்க மாங்காய திருடி தின்னுபிட்டு பாவம் அப்புறாணி அந்த வேலு மேல பழிய போட்டானுங்க.
ஆமா, அந்த அனாதை பையன் வந்ததுல இருந்துதான் என் தம்பிங்க மேல உனக்கு பாசமே குறைஞ்சு போச்சியா?
ஆமா, புள்ள இல்லாத வீட்டுக்கு பேய் பிசாசெல்லாம் சொந்தம் கொண்டாடுதுங்க.
யோ, யார பாத்தியா பேயி பிசாசுங்கிற?
என்ன சொல்லிட்டு என்ன சொன்ன? உன்னை கட்டிட்டேன் பாரு, என்ன சொன்ன?
மாமா அடிச்சுட்டாருக்கா.
உங்களுக்காக உள்ள கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்கேன், போய் தின்னுங்க போங்க.
ஐயா, பெரியவங்க நீங்க என் வீட்டுக்கு சம்பந்தம் பேச வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
ஐயா செஞ்சு வைக்கிறது இது ஐநூறாவது கல்யாணம்ங்க.
மாப்பிள்ளை தம்பி என்ன படிச்சிருக்காரு?
நான் பள்ளிக்கூடமே போனது இல்லைங்க. அப்படி போடு.
அது எல்லாரும் மாதிரி பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் போய் படிக்கல தவிர வேத பாடசாலையில கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், தேவாரம்,
வேலை செஞ்சிட்டு இருந்தாரு. கொக்கோ சாஸ்திரம், காம சாஸ்திரம், இதெல்லாம் படிக்கலன்னு சொல்றேன். எவ்வளவு நேரம் இந்த பட்டையும் கோட்டையுமே பாக்குறது? பொண்ணை வர சொல்லுங்க. பொண்ணு பொண்ணு.
ஐயா, தாயில்லாத பொண்ணுங்க.
பொண்ணு, உன் பேர் என்ன பொண்ணு?
கற்புக்கரசி.
அப்படி போடு. ஆ, கற்புக்கரசி. மாப்பிள்ளை ஒரு தடவை பாத்துக்குமா, அப்படியே ஐயாவையும் பாத்துக்க.
முருகப்பா, அடுத்த முகூர்த்தத்திலேயே முடிச்சிடலாம்ல?
முடிச்சிருவோம்.
ஐயா, என் தகுதிக்கும் வசதிக்கும் இவ்வளவு பெரிய சம்பந்தம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
அப்படி போடு.
எங்க குடும்பத்துக்கே நீங்க தாங்க குலதெய்வம். முருகா
முருகா.
ஐயோ,
என்னப்பா
நீங்க முருகன்னா நான் மயிலு, அதான் தோகையை விரிச்சிட்டேன்.
ஐயோ, எருமை, பொம்பளைங்க குளிக்கிறத பாத்துட்டு நிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
மரவாத்தான் பாத்துக்கிட்டு இருந்தேன், முதுகு மட்டும் தான் தெரிஞ்சது. அதுதான் முன்னாடி வந்து முகத்தை பார்க்கலாம்னு வந்தேன். நானும் குளிக்க வரட்டுமா?
சொந்த தம்பிகளுக்கே துரோகம் பண்ணிட்டு போனியே, உனக்கு என்ன கிடைச்சது?
கல்லடி தானே கிடைச்சது.
சரி சரி, இனிமே கூட்டணியா பாப்போம்.
அண்ணே அங்க பாருங்கண்ணே.
பார்க்க மாட்டேன்.
பஞ்சவர்ணம் வருதுண்ணே.
குளிக்கிறத பாக்கும்போது மனசு அப்படியே ஜிலு ஜிலுன்னு இருக்குண்ணே.
அறிவு கெட்டவனே, அவங்களாவது கல்ல தூக்கி போட்டாளுங்க. ஆனா பஞ்சவர்ணம் பஞ்சாயத்துக்கே இழுத்துருவா. பெரிய பாறாங்களை தூக்கி போட்டு நம்ம ஊரை விட்டே அனுப்பிச்சிருவா. வாங்கடா. ஏய், அங்க பாத்தீங்கன்னாடா வேலு பையன் உட்கார்ந்திருக்கான். இந்த பயலால தானே நம்ம மாமாட்ட அடி வாங்கணும்.
ஆமாண்ணே.
இவனை பஞ்சவர்ண திட்ட மாட்டி விட்டுருமா?
நல்ல யோசனை.
வாங்க, வேடிக்கைய பாரு. ஏப்பா வேலு, நாங்க தான் மாங்காயை திருடிட்டு மாமாட்ட உத வாங்கினோம். நீ ஏன் மூஞ்சிய மூணு வச்சிருக்க?
இல்ல, நான் தப்பு பண்ணலங்கிறது நம்ம வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா? என்ன பஞ்சாயத்துல ஒண்ணு நிறுத்தினாலே பஞ்சவர்ணம் அவனுக்கு தெரிய வேணாமா?
கண்டிப்பா. வேலு, உனக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அந்த பொண்ணு தனியா குளத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கா. அவள்கிட்ட போய் உண்மையை சொல்லிடு.
சிச்சி, குளிக்கிற இடத்துல போய் பொண்ணுங்கள்ட்ட பேசுறது தப்பு இல்ல.
பேசுறதுல தப்பு இல்ல, தனியா போய் பார்த்தாதான் தப்பு.
சும்மா இருடா. வேலு, அவ குளிச்சுக்கிட்டு இருக்கா, உடம்பெல்லாம் சுத்தமாயிரும். நீ உண்மையை சொல்லிட்டான்னு வச்சுக்க, அவ மனசும் சுத்தமாயிரும். ஆக மொத்தம் எல்லாமே சுத்தமாயிரும்.
அப்ப பாக்கலாங்கிறியா?
எந்திரி வேலு, போ.
நீ வா.
எனக்கு ஆத்தங்கரையில் வேலை இருக்குப்பா, போ.
ஆத்தங்கரையில் என்னென்ன வேலை?
அறிவிட்டவனே, ஆத்தங்கரையில் எத்தனை பேர் குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வேலுக்கு தங்கிடக்கா
தங்கிட்டக்கா.
ஏய், நான் யானை இல்ல, மனுஷன்தான். எத்தனையோ பேர் குளிக்கும் போது நான் கரையிலிருந்து பார்த்திருக்கேன். இந்த பொன்தாமரை குளிக்கும் போது என்னால பொறுக்கவே முடியல. அதான் பொங்கி
ஐயோ, என்ன விடு. இரு இரு, எங்க அண்ணன் கிட்ட சொல்றேன், ஒரு பொங்கி வருவார்.
சரிதான் போடி.
சத்தம் பாட்டா.
ஊத்துட்டு சூடா இருக்கும்போது குடிச்சிட்டு போங்கடா. குடி குடி குடி, இந்தா மிச்ச குடி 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 போ, குடி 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 சீக்கிரம். இந்தா குடி, போ போ.
ஏன் சந்தனப்பட்டி, அந்த சூலூர் கவுண்டருக்கு ரெண்டு லோடு சரக்கு அனுப்பிச்சோனே, அனுப்பிச்சியா?
சரக்கா?
அதாயா கள்ள சராயா?
இந்தாங்க, இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
என்னய்யா வேண்டாம்?
என்ன வேண்டாமா? இந்த காய்ச்சறது, கடத்துறது, பொண்களை கற்பழிக்கிறது, இதெல்லாம் நம்ம உத்தியோகம் இல்ல. இதெல்லாம் அந்த கட்டப்பைய ராமநாத உத்தியோகம். நான் ஒரு கௌரவமான காரியதரிசி. நம்ம உத்தியோகம் எல்லாம் துறக்கிறது, மூடுறது.
இப்ப என்ன சந்தனப்பட்டி சொல்லிட்டு இப்படி அவனுங்க எல்லாம் சில்லற பயலுக, சில்லறையில ஏமாத்துறானுங்க, ஒண்ணும் நம்ப முடியல.
கையெடுங்க.
அதுக்கு தான் ஒண்ணு அனுப்பலாம்னா நீ கௌரவமான காரியதர்சி, தொழில் சுத்தமா இருக்கும்ல?
தொழில் சுத்தமா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பார்பர் ஷாப்பா வச்சு நடத்துறோம்? அங்க பாருங்க தொழில் சுத்தத்தை, குடிக்கிறது நக்கிறதுமா இருக்கானுங்க.
டேய் தாடி,
திரும்ப மாட்டானே. இப்ப பாருங்க. டேய் கேடி, ஆ பாத்தீங்களா?
ஐயா
லோடெல்லாம் ஏத்தி வச்சாடா.
ஏத்தியாச்சுங்க.
டேய், நீங்க ஏத்துன லோட கேட்கல, இவரு லாரியில ஏத்தியாச்சான்னு கேக்குறாரு.
அதுக்கு தான் ராமநாதம் இருக்கான்.
சரி, சரக்கெல்லாம் ருசி பார்த்தாச்சா?
நம்ம வட்டாரத்துல இப்படிப்பட்ட சரக்கு கிடையாதுங்க.
ஏன் ஐஎஸ்ஐ முத்திரை ஊத்திருக்கா?
கலர் தாங்க வெள்ள, மத்தபடி பிராந்திங்க.
அப்படி போடு. இவனை விட்டா வெள்ள பிராந்தின்னு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியே பண்ணிடுவானுங்க. போட்டுறாதீங்க.
குடியா குடியா குடியா, குடிக்க மாட்டேன்.
அது யாரப்பா குடிக்க மாட்டேன்னு சொல்றவன்? நம்ம ஊர்ல இப்படி ஒரு ஒருத்தன் இருக்கிறான்.
அரை முடிக்காம குடியா குடிக்க மாட்டேன்.
டேய், படிக்க மாட்டேன்னு சொன்னாலும் விட்டுருவோம், ஆனா குடிக்க மாட்டேன்னு சொன்னா விடவே மாட்டோம். ஏன்டா குடிக்க மாட்டீங்க?
வீட்டுல பொண்டாட்டி உடம்பு சரியில்லை, இந்த கூலி வாங்கி தான் மருந்து வாங்கணும்.
இதுவும் மருந்து தாண்டா, வாங்கிட்டு போய் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் ஊத்தி குடுங்கடா, நாசமா போனவனுங்களா.
உங்ககிட்ட என்ன பேச்சு? ஐயா, நம்ம வயல்ல வேலை செய்யறேன், தினசரி கூலி இருபது ரூபான்னு சொல்றாங்க, பத்து ரூபா தர்றாங்க. மீதி கேட்டா ஒரு ரூபாய் சாராயத்தை கொடுத்து சரியா போச்சுன்றாங்க. இது என்னங்க நியாயம்?
டேய், அவன் நியாயத்தை சொல்றான், அவனுக்கு இருபது ரூபா கொடுத்து அனுப்பு.
ஐயா நீங்க நல்லா இருக்கணையா.
அப்ப நான் நல்லா இருக்க மாட்டாடா?
டேய் தாடி, அவன் குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க?
என்ன ஆறு பேர், மூணு பேர்.
வயசு பிள்ளைங்க? அந்த மூணு பேர்த்த விட்டுட்டு மத்தவங்க எல்லாம் தீர்த்து கட்டிரு.
சரிங்க. அப்படி போடு.
வேலு, அன்னைக்கு பஞ்சவர்ணம் உன்னை பஞ்சாயத்துல நிறுத்தி விட்டான்ல,
நிறுத்திருந்தா பரவாயில்லையே, கண்ணத்துல போய் அடிச்சுட்டு விட்டா.
அவனை சும்மா விடக்கூடாது, பழிக்கு பழி வாங்கணும்.
ஆமா, பழி வாங்கணும்.
என்னென்ன பண்ணலாம்? ஐடியா வச்சிருக்கேன். என்ன ஐடியா? அடே, பெரிய குழியா தோண்டணும், அதுக்கு மேல சத்தியப்பட்டு மூடிடணும். பஞ்சவர்ணம் வருவா, தங்கச்சி இங்க ஒண்ணு தோடு விழுந்திருக்கு, அது ஒன்னதான் பாருன்னு சொல்லணும். உடனே டபக்கு டபக்குன்னு ஓடியாருவா, டபக்கடின்னு விழுந்துருவா.
ஐயோ, கீழே வந்து அடிபட்டுருமே.
அடிச்சன்னா அவன் அடிச்சான்ல.
ஆமா, மன்னிப்பு கேட்டா தான் உள்ள இருந்து வெளியே எடுத்து விடணும்.
மன்னிப்பு கேட்கலன்னா
அப்படியே விட்டுட்டு போயிருவோம்.
சிஸ்டர் நல்லா வேண்டிக்க, இது ராசியான கோயில். ஷாஜகான் மும்தாஜ் இங்கதான் வந்து சாமி கும்பிட்டு போறாங்களாம். உடனே கல்யாணம் ஆயிடுச்சா. உனக்கு ஷாஜகான் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கணும்னு வேண்டிக்க.
கிடைச்சிட்டாரு பிரதர், கிடைச்சிட்டாரு.
என்ன ஷாஜகானே கிடைச்சிட்டாரா?
இல்ல பிரதர், அம்மாவாசை அன்னைக்கு என்கிட்ட தகராறு பண்ணான்னு சொல்லல, அந்த நிக்கிறான்.
அப்ப நான் வர்றேன்.
காசுங்க.
கையடியா, இந்த அதிரடி அம்பலத்தை பத்தி உனக்கு தெரியாது.
நிறுத்தியா? பெரிய கைய என்னையா பண்ணாவன்? என் ஃப்ரெண்டு.
பாத்தியா என் செல்வாக்க?
அண்ணன் எள்ளு வாங்கி குடிச்சிட்டு காசு கொடுக்காம போறான், கேட்டா முறைக்கிறான். அப்படியா? இளநீ எவ்வளவுயா? மூன்று ரூபா அண்ணன். பிஸ்கோத்து காசு. இந்த பத்து ரூபா. அண்ணன் எள்ளு மூன்று ரூபா தானே? இளநிக்கு மூன்று ரூபா, இவனை சீவறதுக்கு ஏழு ரூபா.
என்னது?
அதான் இனிமே இந்த வாயால இளநீ மட்டுமல்ல எதையுமே இவன் குடிக்க கூடாது.
ஐயா
இந்த கண்ணால எதையுமே பார்க்க கூடாது, எந்த பொண்ணையும் பார்க்க கூடாது. இவன் அப்படி எடுத்துட்டு போய் என் எதிரிலேயே சீவு.
என்னங்க என்னங்க?
வாடா சீவிடுறேன். வாங்கிக்கடா. ஏன்னா
ஐயா கேட்க மாட்டேன். ஐயோ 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 ஐயோ
இந்தப்பா, அந்த லெப்ட் வாயோரமா ஒரு குத்து குத்து, அந்த லெப்ட் கண்ணுக்கு மேல ஒரு குத்து குத்து, அப்படி போட்டு மன்னிப்பு கேடுறா.
கேக்குறேன். மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்குங்க.
எழுந்துடுறா. வாய் கண்ணு கரெக்ட். நான் சொன்ன இடத்துல கரெக்டா அடிச்சிருக்கான்.
ஏயா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பட்ட பகல்ல பொம்பளை குளிக்கிறத எட்டி பாத்துட்டு இருப்ப?
ராத்திரில யாரும் குளிக்க மாட்டேங்கிறாங்க.
குளிக்கிறது யார் தெரியுமா?
யாரு?
ரெண்டு கொலை பண்ணானே மாயாண்டி, அவனோட பொண்டாட்டி.
ஐயோ நான் இல்ல, நான் இல்ல, என் கழுத்து.
இத பாரு, இந்த விஷயத்தை நான் மாயாண்டி கிட்ட சொல்லாம இருக்கணும்னா நான் சொல்றது நீ கேட்கணும்.
நீ என்ன சொன்னாலும் கேக்குற.
அப்ப என் பின்னாடியே வா. யோ, பின்னாடி வா. என்ன
பின்னாடி நான் இப்படியா?
வேலு, அவசர அவசரமா சாப்பிடாதடா, விக்க போகுது. இந்தா. யோ, ஏன் அழற?
நான் கோழியை திருடிட்டோம்னு பஞ்சாயத்துல விட போறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இத பாரு, இந்த கோழியை நீ வித்து சாப்பிட்டாலும் சரி, வறுத்து சாப்பிட்டாலும் சரி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. இந்த கோழியை நான் தான் உங்ககிட்ட கொடுப்பேன்னு யார்கிட்டயாவது சொன்ன மாயாண்டி.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். இதுல ஆம்பளை கோழி எது, பொம்பளை கோழி எது? சரி நானே பாத்துக்கிறேன்.
என்ன பதுங்கி பதுங்கி போறான்? நம்ம கோழியா இருக்குமோ? போய் பாத்துருவோம்.
இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு. ஆ, மூணு கோழி காணமே.
என்ன
ஆ, மூணு கோழி காணோம்.
இல்லையே, ரெண்டு கோழி தான் காணாம போயிருக்கோம்.
எப்படி சொல்ற?
கையில தான் ஒண்ணு வச்சிருக்கியே.
ஆ, அடாடாடா. அப்ப ரெண்டு கோழி காணோம்.
அப்ப ரெண்டு கோழியும் தொலைச்சிட்டியா? அவ்வளவுதான் உன் வேலை போச்சு. நினைப்பதை முடிப்பதை.
அவ்வளவுதான் என் வேலையா? ஐயோ, இப்ப ரெண்டு கோழிக்கு என்ன பண்றது? யாரு வீட்டுல ரெண்டு கோழி அமுக்கிடுவோம். வா வா வா. ரெண்டு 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 வா கோழி, வேலை போயிருங்க.
அக்கா வெட கோழி நல்லா தேய். அக்கா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கோழியை வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? நல்லதா பார்த்து எட்டி பார்த்து வாங்கிட்டு வந்தேன். எனக்கு குடலு, ஈரலு, தலை, மூளை.
ஏண்டா உங்ககிட்ட இல்லாதெல்லாம் கேக்குறியா?
ஏய்யா, என் தம்பினா உனக்கு ரொம்ப கேவலமா போச்சா? என் தம்பி இன்னைக்கு வேலைக்கு போனா கூலி கைக்கு வந்ததும் உனக்கு பிடிக்குமேனு ஆசையா ரெண்டு கோழி வாங்கிட்டு வந்தாயா?
வாங்கிட்டு வந்தானா? பார்த்தா அப்படி தெரியலையே.
மாமா காப்பாத்துங்க.
இவன் விஷயம்?
தலைவரே, கோழியை நாற்பது நாள் வளர்த்து சாமிக்கு காவு கொடுத்தா நல்லதுன்னு சொன்னாங்க. முப்பத்தி ஒன்பது நாள் வளர்த்தாங்க. நாற்பதாவது நாள் இந்த படுவாவி கோழியை திருடிட்டு வந்தானுங்க.
அவனை கூட்டிட்டு போய் சாமிக்கு காவு கொடுங்க.
ஐயா, இவன் கோழியை திருடிட்டு பதுங்கி பதுங்கி வரும்போதே நான் சந்தேகப்பட்டேங்க. என் மச்சான் ஊர்ல இருந்து பொட்டை கோழி கொண்டு வந்தாருங்க. அது முட்டை போலக்கு முன்னாடி இவன் திருடிட்டாங்க. எங்கெங்க முட்டை?
முட்டையாவது மொட்டையாவது அதை உரிச்சு மசாலா தடவுறாள.
மச்சான் ஐயோ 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 ஐயோ, கோழி போச்சே.
போய் நெஞ்சில அடிச்சு அழு. ஏய், மரியாதையா உண்மைய சொல்லு, இது திருட்டு கோழி தானே?
நான் திருடவே இல்ல மாமா.
பொய் சொன்னா கொன்னுடுவேன். சொல்றா.
ஒருத்தர் கொடுத்தாங்க.
யாரா?
கோழி விஷயத்தை யார்கிட்டயாவது சொன்ன மாயாண்டி.
ஐயா, யாரும் கொடுக்கல, நானே திருடுறேன்.
உன்னை இப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டேன். உள்ள வா. மாறுகை மாறுகால்
மாமா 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 அடிக்க மாமா மாமா விட்டுருங்க மாமா மாமா விட்டுருங்க.
கோழி திருடுறான்.
நீங்க போங்க.
உன் முகத்துக்காக ஒரு கொன்னுடு. கோழி வாங்க கோழி.
அம்மாவாசை, கோழி எல்லாம் திருடக்கூடாது. உன் நிலைமைய பாத்தியா? நீ தான் கோழியை திருடுனேன்னு அவங்க கிட்ட சொன்ன. மாமா உன்னை போட்டு அடிச்சு விட்டாரு.
உன் நேரப்பா ஏன் பேச மாட்ட?
ஆமா, இவ்வளவு அடி வாங்கியிருக்க ரத்தகத்தை ஒண்ணு வரக்கணுமே.
உள்காயம்
வெளிக்காய வேணுமா மாமா?
ஐயோ ஐயோ, என்னம்மா நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியா? கரெக்டா சொல்லிடுவீல்ல?
சரிங்கம்மா.
அண்ணாவா? என்ன ஒண்ணுன்னா தோருமா, என் வாழ்க்கையே உன் கையில தான் இருக்குமா, காலை வாரி விட்டுறாத.
வர்ற வர்ற.
அத்தான், இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். எத்தனை நாளைக்கு தான் நான் ஆத்தோரமும் ஜன்னலோரமும் ஏங்கிட்டு இருக்கிறது? நான் வாழ்ந்தா உங்களோட தான் வாழ்வேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன மன்னிச்சிருமா, நாம ரெண்டு பேரும் திசை மாறிய பறவைகள். என்ன மறந்துரு. என் இதயத்துல ஏற்கனவே ஒருத்தி குடியேறிட்டா. இனிமே நான் யாருக்கும் வாடகைக்கு விட முடியாது. அவ ஒருத்திக்கு தான் சொந்தம்.
ஆ சந்திராவா?
ஆ, சந்திராவே தான். ஆத்தாங்கரைக்கு போனாலும் சரி, குளத்தாங்கரைக்கு போனாலும் சரி, சந்திராவை தான் நினைப்பேன். வதனமே சந்திர பிம்பமே, யாருக்கும் வாடகைக்கு விட முடியாது. அவ ஒருத்திக்கு தான் சொந்தம்.
ஆ சந்திராவா?
ஆ, சந்திராவே தான். ஆத்தாங்கரைக்கு போனாலும் சரி, குளத்தாங்கரைக்கு போனாலும் சரி, சந்திராவை தான் நினைப்பேன். வதனமே சந்திர பிம்பமே. என்னது? பூக்கள் விழுந்ததா? நீ இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறுவான்னு நான் நினைக்கவே இல்லை.
என்னைக்கு நீங்க அந்த பொண்ணு கிட்ட உங்க இதயத்துல எனக்காக இடம் ஒதுக்கிருக்கேன்னு சொன்னீங்களோ, அன்னைக்கே நான் என்னையே உங்ககிட்ட கொடுத்துட்டேன்.
சந்திரா, சந்திரா,
என்னாச்சு?
உங்க அண்ணன்
அவரை நான் பாத்துக்கிறேன். அண்ணா,
என்னம்மா என்னம்மா காதுக்கு இருக்கிற லோனை கலந்துட்டியா?
இழந்துட்டேன் பிரதர், இழந்துட்டேன். கம்மல கொலுசுனா வாங்கிக்கலாம், ஆனா என் கற்பையே பறி கொடுத்துட்டேன். என்ன ஒருத்தன் கெடுத்துட்டான்.
யாருமா அந்த அமாவாசை பையலா?
இல்ல,
வேற யாரு? யார் சொல்லுமா?
உங்க முதலாளி ராஜலிங்கம்.
அங்க இங்க கைய வச்சு கடைசியில ஏன் மடியிலேயே கைய வச்சுட்டானோ அவன?
அண்ணா, இது வெளியில தெரிஞ்சா என் வாழ்க்கையே போயிடும்.
ஆமா, கூட இருந்தே அவனை குழி தோன்ற.
இதுக்கு மேலயும் எனக்கும் அம்மாவாசைக்கும் கல்யாணம் நடக்குமா?
நடக்கும். நடக்கலன்னா நடத்தி வைக்கிற சிஸ்டர். என் சிஸ்டரை பத்தி முக்கியமான ஒரு மேட்டரை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன
தெரிஞ்சோ தெரியாமலோ அவ ஒருத்தங்கிட்ட கெட்டு போயிட்டான். இதுக்குதான் இந்த மாதிரி விஷயங்களை சொன்னா பொட்டுன்னு போயிடுவானுங்க. சரி, கெட்டு போன ஒருத்தனுக்கு அவளை கட்டி வச்சிட வேண்டியதுதான்.
வேணாங்க, இருக்கங்க, நானே கல்யாணம் முடிச்சுக்கிறேன்.
இருக்கேங்கிறியா? இல்லப்பா, அவ அவ கெட்டு போனவ நீ கட்டிட்டு போனதுக்கு பின்னால உங்க குடும்பத்துல ஏதாவது சரிங்கிறியா?
ஓகே விடுங்க, பரவாயில்ல. சரி சரி சரி.
சரியா? அப்படி போடு. அமாவாசை, இந்த சந்திரனையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். ஷாஜகான் மும்தாஜ பாத்துக்கிட்ட மாதிரி என் சிஸ்டரை நீ பத்திரமா பாத்துக்கடா. ஏய், அது வேற பொண்ணு. இந்த சேட்டையெல்லாம் நீ என்கிட்ட வச்சுக்க கூடாது. என் சிஸ்டரை கண்கலங்காம பாத்துக்கிட்டானா நீ வேற பொண்ணு சொல்றியடா.
அதை விடுங்க. இவ்வளவு நாளா வளர்த்த எங்க அக்காட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. என் தம்பி பௌர்ணமி பாட்டமி இவங்கிட்ட கூட சொல்லல. உங்க தங்கச்சி கெட்டு போனவன்னு தெரிஞ்சு நான் கட்டிக்கிட்டேனே, அதை நினைச்சாதான் என் மனசு தாங்கல.
அப்படி போடு மச்சான். விதவைகள் மறுவாழ்வு திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி உனக்கு ஒரு அவார்டு வாங்கி தர்றேன். அவார்டு எல்லாம் சாதாரணமா கிடைக்குமா? இப்படிப்பட்ட தியாகிகளுக்கு தான் கிடைக்கும் மச்சான். மச்சான், பாசமலர் மாதிரி என் கண்ணையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். கையை விட்டு நோண்டிராதரா.
அண்ணா,
மலர்களை போல் தங்கை உறங்குகிறார். உன் தொல்லை தாங்க முடியல, அவன் தனியா விட்டு வாங்கடா. இவரு கொடை ஒரு கேடு. பாடி நீ.
ஆமா, நீங்க என்னமோ கருப்பை பறி கொடுத்துட்ட மாதிரி அழுவுறீங்க.
அந்த கற்பு தாண்டி என் நெஞ்ச உழுக்குது. ஏன்னா நான் கற்பு கரசண்டி, கற்பு கரச.
இங்க பாருங்க, ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பொண்ணு ஒரு பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா.
யாரு?
நான் தான்.
எப்படி?
அந்த அயோக்கிய என்ன கெடுத்துட்டான் அவன் மேல பொய்ய சொல்லி எங்க அண்ணனையும் அவங்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். நம்ம கல்யாணத்தையும் முடிச்சுட்டேன்.
அப்ப உன் கற்பு கடலையா? என் கற்பு கரசியே.
அத்தா, வாங்க வீட்டுக்கு போலாம்.
வேணாம் வேணாம், குளத்துக்கு போவோம்.
எதுக்கு?
வாங்க. ஐயோ வாங்க, வணக்கம்ங்க.
ஏ துபாய் துபாய் பையா, சலாம் சலாம் செய்யா.
சொல்லியா சொல்லியா.
ஏ அப்படி செய்யாதே, தேக்குக்கு பிடிக்காது, இப்படி செய்.
சரி, இப்படியே வாங்க, இப்படியே வாங்க, உட்காருங்க.
அரே கொப்பரக்கா கொய்யா.
என்ன சொல்றீங்க?
ஏ குனிஞ்சு உட்கார சொல்லுது.
நானும் கொப்பரக்கா கொய்யாவா?
நீ குனியாமலே உட்காரு.
அப்புறம்
அரே இவர்தான் துபாய் ஷேக்கு.
நீங்க
I am Arabia cake.
சந்தனப்பட்டி அனுப்பிச்சுங்க பண்ணீங்க.
சத்தாரா சத்தாரா வத்தாரா வத்தாரா.
என்ன சொல்றாங்க?
தெரியாது. தெரியும். ஏ நீ என்ன மரியாதை வச்சிருக்க? நீ அனுப்புற சந்தன போட்டி வரல, வெத்தலை போட்டி வரல. துபாய் சேக்கு என்ன சாதாரணமா? அவர் துபாயிலே ஆயிரம் ஒட்டகம் மேய்ச்சி நிற்கிறாரு.
அவரே நினைக்கிறாருங்களா?
அறிவு கட்ட முண்டோம் அவரா மேய்க்கி ஆள் வச்சு மேய்க்குது. உன் மேல கோச்சுட்டு சேக் துபாய்க்கு திரும்பி போறதுக்கு ரயில விலக்கி கேட்டாரு. அங்க தண்டவாளம் இல்லாதாலே திருப்பி கொண்டாந்து கொப்பரக்கா கொய்யா.
இந்த ஒரு தடவை மன்னிச்சு கேக்கு, இனிமே இப்படி நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
ஏ பஞ்சாதி கஞ்சாதி கவுண்டகா என்ன ராமக்கா வல்கா வல்கா வேகாக வளவளன்னு பேசாதே, வியாபாரத்தை முடிக்க சொல்லுது.
திருப்பி என்ன கேட்க வல்கா முடிச்சுக்குவா. டேய் சந்திரபுட்டி, எங்கய்யா போறானா? டேய் ராமநாதா
வந்துட்டுங்க. ஏ குப்கோ, ஏ சைத்தான், பல்லு புடிங்கி வெளியேறி. எதுக்கு? துபாயிலே தண்ணி போடாத சேக்கு இவர் ஒருத்தர் தான்.
ஓஹோ,
ஏ பச்சா கல்கா பைசா.
என்னங்க ரெண்டு கிளாஸ் நீங்களே குடிக்கிறீங்க?
அவர் குடிக்காதெல்லாம் நான் குடிக்கி, அதுக்கு தான் சேக்க என்ன கூட்டியாந்துருக்கு. You go கவுண்டக்கா. என்ன ராம மீண்டும் மீண்டும் வல்காக.
என்னது மீண்டும் மீண்டும் தமிழ் எல்லாம் பேசுறாரு?
ஏ மீண்டும் கோயிலா படம் இல்ல, அது அங்க நல்லா ஓடிச்சு, அதை பார்த்து இது கத்துக்கிடுச்சு. கவுண்டக்கா கிறிஸ்கா கே ரேட்டுக்க? ஆ ஏ தூக்கி பார்த்து ரேட்டு கேட்க சொல்லுது.
ரேட்டு அது அப்புறமா பேசிக்கலாம். முதல்ல பார்ட்டி எல்லாம் முடிச்சுக்கலாம்.
பார்ட்டி கியா பார்ட்டி?
நீங்க மயில் டான்ஸ் பார்த்திருப்பீங்க, வீல் டான்ஸ் பார்த்திருப்பீங்க, இப்ப குயில் டான்ஸ் பார்க்க.